அனைவருக்கும் வணக்கம். இன்று திங்கட்கிழமை, சித்திரை எட்டாம் நாள், ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி. மேசராசி அன்பர்களே மேசராசி அன்பர்களே உங்களுக்கு இன்ற நாள் இனிய நாளாக அமையும். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானும் ராசி அதிபதி நாலாம் இடத்திலும் மீனத்தில் சுக்கிரனும் இருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும். என்ற நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இனிய நாளாக அமையும். நீங்கள் எடுத்த அனைத்து காரியத்திலும் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு மேல் படிப்பு படிக்க தகுந்த வாய்ப்பு அனைத்தும் கிடைக்கும். மாணவர்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி அமையக்கூடும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் அதிபதி புதன் நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அதனால் உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும். நீங்கள் எடுத்த அனைத்து காரியத்திலும் உயர்வு உண்டாகும். அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசிக்கு ஆறுக்குடையவன் நீச்சமாகி இருக்கிறார். ஆகவே ஆறுக்குடையவன் நீச்சமானால் கடன் தொகை அடைபடும். உடல் உபாதைகள் நீங்கும். நீங்கள் கடன் தொடரிலிருந்து வெளிவிட்டு விடுபட்டு வெளியே வருவீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. ஆகவே நீங்கள் எடுத்த அனைத்து செயல்களும் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. நீங்கள் இன்று சற்று எல்லா எடுத்த காரியங்களிலும் அமைதியாக இருப்பதே உகந்ததாகும். சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசி அன்பர்களே உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகி இருக்கிறார். ஆகவே நீங்கள் இன்று எடுத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பொருளாதாரத்தில் உயர்வு காணப்படும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் நீச்சமாக இருக்கிறார். நீச்சபங்க ராஜயோகம் அடைந்த காரணத்தினால் உங்களுடைய பொருளாதார உயர்வு ஏற்படும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும்.
ராசிக்கு இரண்டாமான சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையாகி இருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். பொருளாதார உயர்வு மேம்பட்டு காணப்படும். துலா ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் மீனத்தில் உச்சமாகி இருக்கிறார். ராசிக்கு அதிபதி உச்சமான காரணத்தால் உங்களுடைய பொருளாதார உயர்வு மேம்பட்டு காணப்படும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய பொருளாதார உயர்வு மேம்பட்டு காணப்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி ராசிநாதன் செவ்வாய் கடகத்தில் நீச்சமாகி இருக்கிறார். நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். உடல் உபாதைகள் எதுவும் ஏற்படுவின் உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த டெஸ்ட் மற்றும் அனைத்தையும் பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமையாகும். தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ரிஷபத்தில் இருக்கிறார். உங்களுடைய பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் தனுர் ராசியில் மகர ராசியில் இருக்கிறார். ஆகவே இன்று உங்களுக்கு எடுத்த செயல்கள் அனைத்தையும் வெற்றியே உண்டாகும். பொருளாதாரத்தில் மேம்பட்டு காணப்படும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் வெற்றியே உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் கும்பத்தில் இருக்கிறார். ஆட்சி பெற்றிருக்கிற காரணத்தினால் தனஸ்தானம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட்டு காணப்படும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் வெற்றி உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு அதிபதி ஆட்சியாகி இருப்பதால் உங்களுடைய பொருளாதார உயர்வு காணப்படும். பொன் பொருள் ஆதாயம் உண்டு. நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் வெற்றியே கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிதாக இருக்கும். குடும்பத்தில் வெற்றி மகிழ்ச்சி உண்டாகும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு தொட்டது அனைத்தும் வெற்றியே கிட்டும். ராசிக்கு அதிபதி குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். ராசியில் சுக்கிரன் இருக்கிறார்.
குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகை யோகமான காரணத்தால் உங்களுடைய அனைத்து செயல்களும் வெற்றியே உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றி கிட்டும். ஆகையால் இந்த நாள் மீனராசி என்பவர்களுக்கு இனிய நாளாக அமையும்.